அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அறிய வேண்டிய அரிய மார்க்கச் சட்டங்கள் என்ற தொடரில் நாம் இருக்கின்றோம். முதலாவது சட்டம் கேள்வி: ஒரு பாதையில் செல்லும் பொழுது தொழுகைக்காக அவ்வப்பொழுது ஏற்படுகின்ற அந்த மழை நீர் சேறு சகதிகள் ஆடையில் பட்டுவிட்டால் அந்த ஆடையை முழுவதுமாக சுத்தம் செய்ய வேண்டுமா, அதை துவைக்க வேண்டுமா, அல்லது அந்த நஜீஸ் பட்ட அந்த சேறு சகதிப்பட்ட இடத்தை மட்டும் கழுவிவிட்டால் போதுமா என்ற கேள்வி. அப்படி அந்த இடத்தை கழுவாமல் தொழுதுவிட்டால் அவருடைய தொழுகை கூடுமா என்ற ஒரு கேள்வி. இதற்கான பதில், சேறு சகதிகள் நாம் செல்லக்கூடிய வழியில் இருந்து அது நம்முடைய ஆடையில் பட்டுவிட்டால் அது நஜீஸ் என்று தெரியும் பட்சத்தில் அதை கழுவுவது கட்டாயமாகும். ஆனால்
சேறு சகதிகள் மழை நீரோடு கலந்து அது மழை நீராகவே மாறிவிட்டால் அப்பொழுது ஆடையில் அது பட்டாலும் அதை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை.
அது நஜீஸாக ஆகாது. அந்த அந்த சமயத்தில் அதை கழுவுவது அதை கழுவுவதற்கான கட்டாயமும் தேவையில்லை. அதே போல ஒருவர் ஒரு திர்ஹமிற்கு மேலாக ஒரு காயினுக்கு அதிகமாக நஜீஸ் அந்த சேறு சகதி தன்னுடைய ஆடையில் பட்டும் அதை சுத்தம் செய்யாமல் போய் தொழுகையில் நின்று விடுகின்றார், தொழுதும் விடுகின்றார், அவருடைய தொழுகை கூடாது. அதை சுத்தம் செய்வது கட்டாயமாகும் என்று மார்க்கத்தின் அடிப்படையில் இந்த சட்டத்திற்கான விளக்கத்தை ஃபிக்ஹ் கிதாபிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். கழுவக்கூடிய முறை, அந்த சேறு நஜீசுடைய சேறு பட்ட இடத்தை தண்ணீரில் மூன்று முறை அதை கசக்கி அந்த நஜீஸ் போகும் வரை கழுவ வேண்டும், அல்லது ஓடக்கூடிய தண்ணீரில் அந்த பட்ட இடத்தை வைத்து நஜீஸை நீக்க வேண்டும் என்ற விளக்கத்தையும் எழுதுகின்றார்கள். இதே போன்ற சட்டங்களை அறிய நம்மோடு தொடர்பில் இணைந்திருங்கள் இந்த தளத்தில். வல்லோன் அல்லாஹ் நம்முடைய மார்க்க ஐயங்களை நீக்கி தெளிவான முறையில் மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்வதற்கான ஒரு நல்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.